இப்போ சுக்கிரதசையில் குரு புத்தி ஓடுது. யாருக்குன்னா இப்போ சொல்லக்கூடிய நபருக்கு, நீலமேகத்திற்கு திருமணத்துக்கான காலகட்டம் இப்போ சிறப்பாகவே இருக்குது. ஏன்னா உங்கள் வாழ்க்கையே போராட்டமான வாழ்க்கை தான். திருமணம் நடந்திருந்தாலும் சிறப்பு இல்லை, நடக்காட்டாலும். ஏன்னா இருதார யோகத்தை பெற்ற ஜாதகம் இது. லவ் பண்ணி லவ்வும் ஜெயிக்க ஜெயிக்காது. அப்படி திருமணம் பண்ணாலும் இந்த திருமணம்னு நிலைச்சிருக்காது, மாறிடுச்சு. கொஞ்சம் பொறுமை, நிதானமாக இருங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் பலமாக இருக்குது. வரக்கூடிய தை மாதத்துக்குள்ளே திருமணம் நடந்துடும், சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள், வாழ்க்கை வளமுடன். தை மாசி பங்குனி சித்திரை வைகாசி இந்த ஆறாவது மாதத்துக்குள்ளே நீலமேகம் அவர்களுக்கு திருமணம் நடக்கும். வாழ்த்துக்கள். இவ்வளோ பேர் ஜாதகம் சொல்லியிருக்கேனே, ரெண்டு பேர் தான் லைக்கே போடுறீங்க. அப்போ எத்தனை பேர் சப்ஸ்கிரைபர் பண்ணியிருப்பீங்க புதுசாக வந்தவங்க? தெரியலை. அப்போ வந்து நம்ம வந்து ஜாதகம் கேட்குறோம், நமக்காக நேரம் செலவழித்து அவங்க ஜாதகத்தை போட்டு பார்க்குறாங்க, சொல்கிறாங்க. ஒரு லைக் கொடுக்கலாம், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணலாம். அது ஏன் அந்த எண்ணம் வர மாட்டேங்குது? நம்ம போய் பார்ப்போம், அந்த ஆள் ஜாதகத்தை சொல்லு, டேட்டா பத்தை போடுவோம், போடுறானா இல்லையா, போராட்டா போடான்னு போயிட்டு இருப்போம் அப்படின்னு நினைக்கிறீங்க நீங்கள், அப்படி தானே? எங்களுக்கு அது ஒன்றும் நட்டம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் அந்த லைக் பண்ணாலோ சப்ஸ்கிரைப் பண்ணாலோ ஒரு சந்தோஷம் இருக்கும். நம்ம இவ்வளோ நேரம் நேரம் செலவழித்து இதை பார்த்தோமே, பிரயோஜனமாக இருக்குது, இல்லைன்னா பிரயோஜனம் கிடையாது, எதுக்கு பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும். அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது இல்லையா? ஆ, அதை தான் நான் அவங்கள்ட்ட சொன்னேன். ஓகே, பன்னிரெண்டு பன்னிரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு ஏழு மணி நாலு பிஎம். மகன் சாதகம், மகள் சாதகம். ஆ, வீடு அமையுமான்னு கேட்டீங்க. புதன் தசையில் ராகு புத்தி. இந்த ராகு புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ரெண்டாவது மாதம் வரைக்கும் இருக்குது. பிரம்மாண்டமான வீடாக அமையும் அப்படிங்கிறதான் ஆசை உங்களுக்கு, அமையும். ரெண்டாவது, கடன் வாங்கி வீடு வாங்குற மாதிரி சூழ்நிலை வரலாம். இருந்தபோதும் நீங்கள் வீடு அமையும், வீடு வாங்க முடியும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ளே இப்போ இருந்து வீடு அமைஞ்சிடும். தை மாதத்துக்கு மேலே நீங்கள் வீடு அமையலாம். பெரிய வீடாக, நல்ல வீடாக, பிரம்மாண்டம் வீடாக, பிரம்மாண்டமான வீடாக அமையும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. தாராளமாக அதற்கான முயற்சி பண்ணுங்கள், ஜெயிச்சிருவீங்க, வீடு வாங்கிடலாம். கார்த்திகா, ஜூன் பத்தொம்போது வருடமா.
என்ன போடுறீங்க? ஆண்டிப்பட்டி தமிழையா, நீங்கள் போட்டிருக்கிற டேட்டா பார்த்து சரியாக வரலங்க. டேட்டா பார்த்து சரியாக போடுங்க. கார்த்திகா ஜூன் பத்தொம்போது வருடம் போட்டிருக்கீங்க. ஜூன் மாதம் பத்தொம்போது வருடம்னா எப்படி? என்ன பத்தொம்போது? கிஷோர்குமார் பன்னிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்று காலை ஆறு மணி. ஒரு நிமிஷம். திருச்சி. அரசு வேலை எப்பொழுது கிடைக்கும்? அதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? திருமணம் எப்போது? Okay okay. குருதசை புதன் புத்தி. அரசு வேலை, அரசு உத்தியோகத்துக்கான காலகட்டம் தான் இது. திருமணமும் நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மேலே, தை மாதத்துக்கு மேலே திருமணமும் உண்டு, அரசு வேலையும் உண்டு. பயப்படாதீங்க. சூரியன் குரு சனி பன்னிரெண்டில், அதனால் அந்நியத்தில் வெளியிலேருந்து வரும் பொண்ணும். ஆனால் திருமணத்துக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.